வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் அரசியல் விமர்சகர் டாக்டர் ஷர்மிளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் தோழர்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவருக்கு எதிராக ஒரு வழக்கு ஒண்ணு வந்திருக்கு. நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வழக்கு, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு ஆண்டுகளாக அந்த வழக்கு இருக்கு. இது தொடர்பாக நேற்றிலிருந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்க பார்த்திருப்பீங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு seeman கொடுத்த ஒரு பிரஸ் மீட்டு, அந்த பிரஸ் மீட்ல பெண்கள் சுத்தி இருக்காங்க, அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள். அதுல அவர் பேசக்கூடிய வார்த்தை, ஆஹ் நான் என்ன போய் ஒரு பொண்ணை வந்து நான் கற்பழிச்சிட்டேனா, நான் குச்சிக்குள்ள இருக்க பொண்ணை கூட்டிட்டு போய் நான் கற்பழிச்சிட்டேனான்னு சொல்லி ஒரு அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகள். இந்த கற்பு, கற்பழிக்கிறது, இதெல்லாம் தாண்டி சமூகம் வந்து இன்னைக்கு கடந்து வந்துருச்சு. பாலியல் வன்புணர்வுன்னு தான் இப்ப எல்லாருமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. பத்திரிகைகள்ல இருந்து அரசியல் கட்சி தலைவர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருமே அந்த வார்த்தையை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாகரிகமே இல்லாம seeman, அதுவும் பெண்கள் மத்தியில இப்படியான வார்த்தையை பேசியிருக்காரு, இதற்கு மன்னிப்பு கேட்கணும்னு பலரும் கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. சீமானினுடைய இந்த போக்கு, அவருடைய பேச்சு எப்படி பாக்குறீங்க அதை?
எனக்கு அந்த பிரஸ் இன்டர்வியூ பார்த்தோன்னே ரெண்டு விஷயங்கள் வந்து கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. ஒண்ணு, seeman ஒரு தேர்ட் ரேட்டட் பாலியல் பொறுக்கி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நிறைய சமீபத்துல அவர் பேசிய விஷயங்கள்லாம் தொடர்ந்து நம்ம பார்த்து நமக்கு அது தெரிஞ்சு போச்சு. ஆனா ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு ஆணவம், எகத்தாளம், திமிர் இருந்தா ஒரு பிரஸ் மீட்ல இப்படி ஒரு பாலியல் குற்றத்தை ட்ரிவியலைஸ் பண்ணி அதை நார்மலைஸ் பண்ண முயற்சி பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு முதல் கோபம் வந்து எனக்கு அது. இரண்டாவது, அதை விட எனக்கு என்ன அதிகமா கோபம் வந்துச்சுன்னா, இவனை சுத்தி ஒரு பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, பக்கத்திலேயே வீரப்பனுடைய மகள் நினைக்கிறாங்க, அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க, பின்னாலாம் பெண்கள் நின்னுட்டு இருக்காங்க, பக்கத்திலேயே ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவருக்கு பின்னால ஒருத்தர் ஒரு மூணு வயசு பெண் குழந்தைய தூக்கிட்டு நிக்கிறாருங்க அந்த பிரஸ் மீட்ல.
ஆமா,
இந்த ஆளு பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இவங்கெல்லாம் ஒண்ணு மௌனமா இருக்கிறாங்க, இல்லைன்னா இவர் ஏதோ பெரிய ஒரு நகைச்சுவை சொன்ன மாதிரி இவர் சிரிக்கிறாரு, இவரோட சேர்ந்து சிரிக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த சமூகம் சீமானால் சீர்கெட்டு சீரழிஞ்சிருக்கு அப்படிங்கறத யோசிக்கும் பொழுது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப கோபம் வந்தது. அந்த பெண்கள் அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்காவது சுயமரியாதை இருந்ததுன்னா, நாம vijayalakshmi இடத்துல இருந்து நம்மளை பார்த்து ஒரு மனுஷன் இந்த மாதிரி பேசுனா நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சிருந்தா அட்லீஸ்ட் அங்க இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தராவது கால்ல இருக்கிற செருப்பை கழட்டி அவனை நாலு அடி அடிச்சிருப்பாங்கங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு கூடவா சுயமரியாதை இல்ல? அங்க இருக்கக்கூடிய ஆண்கள், அத்தனை ஆண்கள் இருந்தாங்களே, உங்க வீட்டுல எல்லாம் பெண்கள் இல்லையா? நீங்கெல்லாம் சகோதரிகளோட பிறக்கலையா? உங்க வீட்டுல மனைவி இல்லையா? அம்மா இல்லையா? பெண் குழந்தைகள் இல்லையா? உங்க வீட்டு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்து பிரஸ் மீட்ல இப்படி உட்கார்ந்து தெனாவட்டா அந்த குற்றவாளி இப்படி பேசியிருந்தானா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? உங்க ரத்தம் கொதிச்சிருக்காது? பத்திரிகையாளர்கள் வேடிக்கை பாக்குறாங்கங்க. மைக்க வச்சுட்டு இவன் என்ன வக்கரத்தை வேணா வாந்தி எடுப்பான், நாம டிஆர்பிக்காக அதை எல்லாத்தையும் ஷூட் பண்ணிட்டு இருப்போம்னு நினைக்கிறது என்ன விதமான பத்திரிகை அறம் சொல்லுங்க? ஒரு பத்திரிகையாளராவது இது ரொம்ப வன்மமா இருக்கு, இந்த மாதிரி கொச்சையா பேசாதீங்க, இது தவறு, ஒட்டுமொத்த பாலியல் குற்றங்களை நீங்க ட்ரிவியலைஸ் பண்றீங்க, நார்மலைஸ் பண்ண முயற்சி பண்றீங்கன்னு ஒரு பத்திரிகையாளர் கூட அங்க எதிர்கேள்வி எழுப்பலையே. அவ்வளவு வீராப்பா நான் விசாரணைக்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காருல்ல சென்னைக்கு. இந்த ஆள் ஏதோ பெரிய தேசத்துக்கு சேவை பண்ணி பத்ம விபூஷனோ பத்மஸ்ரீ விருதோ வாங்கின மாதிரி இவர் வண்டிய அப்படியே பக்கத்துல உட்கார்ந்து வண்டியில இருந்து இவங்க கேமரால படம் பிடிச்சிட்டு வராங்க. அப்படி என்ன பெருசா செஞ்சு கிழிச்சிட்டான் அந்த ஆளு? ஒரு பாலியல் குற்றவாளி போலீஸ் விசாரணைக்காக சம்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, விசாரணைக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறான். இவனுக்கு எதுக்கு இவ்வளவு பிரஸ் கவரேஜ்னு கேக்குறேன். அப்போ எந்த அளவுக்கு வந்து இங்க வந்து ஒரு சமூகத்துல வந்து இது போன்ற ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ எந்த அளவுக்கு மீடியா வந்து முக்கியத்துவம் கொடுத்து எலிவேட் பண்ணி வைக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. இவனை நம்பி இவன் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீ என்ன மாதிரியான ஒரு ரோல் மாடலா இருக்க போற? உன் வீட்டுல ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்கியா? அந்த ஆம்பளை பசங்க உன்னை பார்த்து எப்படி வளரும்? இதெல்லாம் என்னைக்காவது நீ சிந்திச்சு பார்த்திருக்கியா? உன் வீட்டுல இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை பத்தியே உனக்கு கவலை இல்ல, இப்ப நாட்டுல இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை இளைஞர்களை பத்தி நீ என்ன நினைப்ப? ஆஹ் அதெல்லாம் பத்தி கவலையே படுறது இல்லைங்க. அந்த ஆளு மேடையில ஏறிதான் பேசுறான்ல, it's okay, நான் இப்படி பேசுறதுனால தான் எனக்கு ஃபீமேல் ஃபேன்ஸ் அதிகமாக்குது அப்படின்னு பேசுறான். Don't worry be happy அப்படிங்கிறான். இவங்க கட்சியை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து இது போன்ற பாலியல் குற்றத்துல ஈடுபடுறாங்க. சமீபத்துல கூட ஒரு ஸ்கூல்ல சின்ன குழந்தைகள் கிட்ட இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செஞ்சு மாட்டிக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான்ல ஒருத்தன். தொடர்ந்து இது போன்ற குற்றச்சாட்டுகள் வருது. இப்ப இதெல்லாம் எவ்வளவு வக்கரத்தின் உச்சம். இந்த மாதிரி ஒரு ஒரு பொது மேடையில் பேச எனக்கு உண்மையிலேயே சீமானை விட அங்க சுத்தி இருந்தவங்க மேல கோபம் ஜாஸ்தி வருதுங்க.
அதான் யாருமே கண்டிக்கல அப்படின்றத குறிப்பிட்டிருந்தீங்க. அடுத்த ஒரு செய்தியாளர் திரும்ப கேட்கிறாரு, அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிஞ்சு அடுத்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கிறாரு, நீங்க பேசின விஷயம் வந்து பூதாகரம் ஆயிருக்கு, நீங்க அப்படி பேசியிருக்க கூடாது, அந்த வார்த்தை தவறானது அப்படின்னு பேசும்பொழுது, இத்தனை நாட்களாக அந்த பெண்ணை வச்சு நீங்க எல்லாம் எங்களை கற்பழிப்பு செஞ்சீங்க, என் கட்சியை, என் குடும்பத்தை, என் சுத்தி
இல்ல அதுக்கு முன்னால ஒரு வார்த்தை சொன்னாரு, நீங்க கவனிச்சீங்களா இல்லையான்னு தெரியல. என்னமோ நான் வற்புறுத்தி படுத்த சொல்ற மாதிரி அவள் தான் இஷ்டப்பட்டு வந்து படுத்தா, இதே வார்த்தைகள் தான் அவர் யூஸ் பண்ணாருங்க.
ஆ. ஆமா. Yes, yes.
அப்போ இவங்க பெண்களை எந்த அளவுக்கு ஒரு போக பொருளா பாக்குறாங்கன்னு பாருங்க. கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் இல்ல ஒரு பாலியல் தொழிலாளியாக இருந்தாலுமே அவங்க விருப்பம் இல்லாம அவங்க மேல விரல் கூட படக்கூடாது. அதுதான் நாகரிகம். மேடைக்கு மேடை பெரியார் பெண்களை இப்படி பேசிட்டார், பெரியார் பெண்களை அப்படி பேசிட்டார்னு அவதூறு பேசுறாங்களே, நீ என்ன லட்சணமோ, யோக்கியதை என்ன, நீ என்ன பேசுற? வழக்கே அதுதானே. நீ நம்ப வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன், உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்குறேன், உன்னை பொண்டாட்டியை ஏத்துக்கிறேன்னு நம்ப வச்சு கழுத்தறுத்துட்ட அப்படிங்கறதானே இன்னைக்கு வழக்கே. அதுல என்ன ஆதாரம் இருக்கு? பத்து வருஷமா என்ன கிழிச்சீங்க? ஒரே வருஷத்துல ஏழு முறை கருகலைப்பு சென்ற ஒரே சாதனையாளர் நான் பேசுறான் அவன். என்ன ஜென்மம் இவன்லாம்? அப்போ உன் கட்சியில இருக்கக்கூடிய பெண்களை பிசுறு மசுறுன்னு பேசுற, உன்னை நம்பி வாழ்க்கையை தொலைச்ச பெண்ணை இப்படி பப்ளிக்ல நீ அசிங்கப்படுத்துற, அவமானப்படுத்துற.
கூட இருக்கிற பொண்டாட்டியும் அவமானப்படுத்துற. இதுக்கு முன்னால வள வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லயே ஏதோ விசாரணைக்கு போனோன்னே பக்கத்துல பொண்டாட்டியை வச்சுக்கிட்டே சொல்றேன், என் பொண்டாட்டி கேட்டுச்சு என்கிட்ட, கொல்லப்புறத்துல இவ்வளவு பெண்களை உனக்கு உனக்கு இந்த பொண்ணுதான் கிடைச்சதா அப்படின்ட்டு உன் பொண்டாட்டியும் நீ கேவலப்படுத்துற, உன்கிட்ட வேலை செய்ய பெண்களை நீ கேவலப்படுத்துற. அப்ப வேலை செய்யற பெண்கள் எல்லாம் நீ எப்படி பாக்குற? பெத்த அப்பா அம்மா மேல கூட உனக்கு மரியாதை இல்ல. உன் அப்பா அம்மாவை நான் தப்பா பேசினேன்னா பதிலுக்கு என் அப்பா அம்மாவை நீ தப்பா பேசிட்டு போ அப்படின்னு சொல்ற. நீ எல்லாம் என்ன ஜென்மம்? இவன்லாம் ஒரு அரசியல் தலைவரா இருக்கிறதுக்கு லாயக்கா? அடுத்த தலைமுறையெல்லாம் இவனை நம்பி எவ்வளவு பேர் நாசமா போயிருக்கிறாங்க, எவ்வளவு பேர் எதிர்காலத்தை தொலைச்சிட்டீங்க. இன்னைக்கு எத்தனை பேர் அந்த கட்சியில இருந்து வெளியில வராங்க, எத்தனை பேர் கொத்து கொத்தா வெளியில வராங்கங்க. எல்லாரும் வருமானத்தை மட்டும் துறைக்கல, இவனை நம்பி வாழ்க்கையும் தொலைச்சிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில அவங்களோட பிரைம் ஃபேஸ்ல கிட்டத்தட்ட அஞ்சு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தொலைச்சிட்டு நிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சீமானால திருப்பி தர முடியுமா? எனக்கு என்ன வருத்தம்னா, இது போன்ற தலைவர்களை இந்த பதினஞ்சு வருஷமா இங்க மீடியா வளர்த்து விட்டுருக்குல்ல, இந்த சமூகம் வளர்த்து விட்டுருக்குல்ல, அது நாம செஞ்ச பெரிய தப்புங்க. இன்னைக்கு இவன் இவ்வளவு திமிரா, இவ்வளவு எகத்தாளமா, இவ்வளவு தெனாவட்டா இவன் பேசுறான்னா அதுக்கு காரணம் இங்க இருக்கக்கூடிய சமூகம் இவ்வளவு நாள் இவனை வளர்த்து விட்டதுதான் காரணம். அன்னைக்கே ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பேசும் பொழுதே சமூகத்துல இருந்து செருப்படி விழுந்திருந்ததுன்னா இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசிக்க மாட்டான். இப்ப என்ன நினைச்சிட்டான், என்ன பேசினாலும் பரவாயில்ல, இவனுங்கெல்லாம் முட்டாளுங்க, இவங்க எல்லாம் கடந்து போயிருவாங்க, ரெண்டு நாள் இதை வந்து நான் கேட்கிறேன். சரி, இது பாலியல் வழக்கு தான், உண்மையில பாலியல் வழக்கு இருக்கு, குற்றச்சாட்டு இருக்கு, நீதிமன்றம் சொல்லுது, நீ நீதிமன்றம் வரைக்கும் போய் கேட்கிற, இந்த கேஸை வாபஸ் வாங்க, இந்த கேஸை குவாஷ் பண்ணுங்க அப்படின்னு நீதிபதி சொல்றாரு. அப்படியெல்லாம் இது வந்து எளிதில் குவாஷ் பண்ண முடியாது இந்த கேஸ் எல்லாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிற? உண்மையில உண்மையிலே தப்பு இல்லைன்னா போய் நேரா விசாரணைக்கு ஆஜராக வேண்டியது தானே. இதை யாரு பப்ளிசைஸ் பண்றா? இது யாரு பெரிய இஷ்யூ ஆக்குறது? நீங்க தானே பெரிய இஷ்யூ ஆக்குறீங்க. ஒரு சமன்ஸை ஒட்டிட்டு போனாங்கன்னா அதை வந்து ரொம்ப சிம்பிளா எலகண்டா ரொம்ப இதுவா ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கலாம்ல, டீசெண்டா ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கலாம்ல. அந்த சம்மனை ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிட்டு அதை மறைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதை கிழிக்க கூட வேண்டாங்க, ஒரு பிளெயின் பேப்பரை வச்சு அதை மறைக்கிறதுக்கு எவ்வளவு நேரங்க ஆக போகுது? இத்தனைக்கும் அந்த அம்மா ஒரு வக்கீல், இவருடைய மனைவி ஒரு வக்கீல், அவங்களுக்கு தெரியாத சட்டமா? அப்ப வேணும்ட்டு திமிர் எடுத்து போய் கொழுப்பு எடுத்து போய் கிழிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் படிக்கிறதுக்காக நாங்க கிழிச்சோம். படிக்கிறதுக்கு இப்படிதான் நான் சுக்கு நூறா கிழிப்பாங்களா ஒரு விஷயத்த? இது இல்லாம துப்பாக்கியை காட்டி மிரட்டுறீங்க. இப்ப நீங்க என்ன வேணா பண்ணுவீங்க, காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குமா? What kind of an example are you setting? இதெல்லாம் வந்து டிவியில பார்த்து இந்த ஆளை பெரிய ஹீரோன்னு நினைச்சு இவனுக்கு ஃபயர் விடக்கூடிய அடுத்த ஜெனரேஷன் தான் என்ன மாதிரியான ஒரு இம்ப்ரெஷன்ல போவாங்க யோசிச்சு பாருங்க.
ஆனா எல்லாத்துக்குமே அவங்க அப்படிதான் இருக்காங்க, ஃபயர் விடுறாங்க. அது கிழிச்சு போட்டதுல இருந்து seeman இந்த விஷயத்தை அணுகிறது எல்லாமே பாருங்க, எங்க அண்ணனை எப்படி பேசுறாரு பாருங்க, இந்த கட்சியில இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அப்படிதான் ரியாக்ட்.
அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு முட்டாள் கூட்டத்தை வளர்த்து விட்டு இருக்காருங்க. சங்கிகளுக்கும் இவனுக்கு என்ன வித்தியாசம்னு கேக்குறேன் நானு. டெல்லியில பாஜக ஆட்சி அமைந்த அடுத்த நாள் அக்பர் ரோடு ஹுமாயூன் ரோடுன்னு இருக்கக்கூடிய அந்த பெயர் பலகைகள் மீது ஒண்ணு கடிக்கிறானுங்க.
அங்க போய் வன்முறையில ஈடுபடுறானுங்க. அந்த ரோட சத்ரபதி சிவாஜி ரோடுன்னு பெயர் மாற்றம் செய்யறாங்க. எல்லாரும் இளைஞர்கள். அப்படிப்பட்ட மூளையை மழுங்கடிச்ச இளைஞர்களை தானே இந்த சங்கி கூட்டம் உருவாக்கிட்டு இருக்கு. அதே தானே நீ செஞ்சுட்டு இருக்க. ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிறதுக்கு கூடுதல் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்க. இன்னைக்கு விஜய் மீதெல்லாம் இவ்வளவு விமர்சனம் வைக்கிறோம்ல, ஏன் விமர்சனங்கள் வைக்கிறோம்? ஒரு நடிகரா மட்டும் அவர் இருந்தாருன்னா இவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் அவர் மீது வராது. ஒரு நடிகரா இருந்து நீங்க வந்து சமூக வாழ்க்கைக்கு வரும்போது நீங்க ஒரு நடிகரா நீங்க எந்த அளவுக்கு சோசியலி ரெஸ்பான்சிபிலிட்டியோட நீங்க நடந்திருக்கீங்க அப்படின்னு நாம யோசிப்போம், அந்த கேள்வியை கேட்போம்ல. அதே மாதிரி தானே seeman, நீ என்ன சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இந்த பதினஞ்சு வருஷம் நீங்க சொல்லுங்க, இந்த பதினஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு இந்த ஆளு என்ன நல்லது செஞ்சிருக்காரு? ஒரு விஷயம் சொல்லுங்களேன். தமிழ்நாட்டுக்கு இவர் செஞ்ச நல்லது இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை அடுத்த தலைமுறையை நல்வழியில் வழி நடத்த இந்த ஆள் என்ன செஞ்சிருக்காரு? ஏதாவது ஒரு விஷயம் உருப்படியா இந்த ஆளு செஞ்சதை சொல்லுங்க பாக்கலாம். சொந்த கட்சியில இருக்கிற பெண்களையே மதிக்கிறது இல்ல, பிசுறு மசுருன்னு பேசுறது. நித்யானந்தா பாரு எவ்வளவு பிகர்களோட இருக்கான். எப்பவுமே இந்த ஆளுக்கு இந்த ஞாபகமா தானே இருக்கிறாரு. நாம சொல்லலையே, இவர் கூட பழகுனவங்க கட்சியை விட்டு வெளியில வந்தவங்க அசிங்க அசிங்கமா சொல்றாருங்க. போர் உச்சகட்டத்துல இருக்கும் போது இந்த ஆள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தான் அப்படிங்கறத கட்சியில இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க வெளியில வந்து சொல்றாங்க. அப்போ நீ வந்து கொண்ட கொள்கைக்கு நீ உண்மையா இல்ல, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உன் நண்பர்களுக்கும் உண்மையா இல்ல, உன் தலைவனுக்கு நீ உண்மையா இல்ல, உன்னை நம்பி வந்த பெண்களுக்கு நீ உண்மையா இல்ல, நீ யாருக்குதான் உண்மையா இருப்ப? நீ எல்லாம் மனுஷ ஜென்மமா நீ எல்லாம்? ஏங்க அந்த பொண்ணுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பதினஞ்சு இருபது வருஷமா இவனுக்கும் விஜயலட்சுமிக்குமே எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு இருபது வயசு வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். இவன் பெண் இவன் அந்த பெண்ணை ஏமாற்றும் பொழுது அந்த பெண்ணுக்கு வந்து hardly she must been in her twenties. இவன் இப்படி பேசி இங்க இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை இந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்றானே, அப்போ அந்த பிஞ்சு வயசுல அந்த பெண்ணை எந்த அளவுக்கு பேசி இவன் வந்து ஏமாத்திருப்பான், பிரெயின் வாஷ் பண்ணிருப்பான், யோசிச்சு பாருங்க. பதினஞ்சு வருஷமா அந்த பொண்ணு போராடுதுங்க. இன்னைக்கு என்ன பெரிய யோகிய சிகாமணி மாதிரி பேசுறான். பத்து வருஷமா அதிமுக ஆட்சியில எல்லாம் வந்து என் மேல எந்த நடவடிக்கை இருக்கல, திமுக வந்து என் பேச்சை பார்த்து பயந்து நடவடிக்கை இருந்தது அவங்களே சொல்றாங்கங்க. பத்து வருஷமா அதிமுக அரசு இவங்களை காப்பாத்திட்டு இருந்தது அப்படின்னு அந்த மாவே சொல்லுது. அதுக்கு தானே இளம் மழ இலை மலர் மலர்ந்தால் ஈழம் மலரும்னு போய் அந்தமா காலில் விழுந்த. சித்தப்பு சித்தப்பன் இந்த இந்த ஆள் கால நீ அதுக்கு தானே சுத்திட்டு இருந்த, அதனாலதானே உன்னை காப்பா. அப்போ இன்னைக்கு அதிமுகவை நோக்கியும் நாம கேள்வி கேட்க வேணும். இந்த மாதிரி பாலியல் குற்றவாளிகளை ஏன் இப்படி காப்பாத்திட்டு இருந்தீங்க இவ்வளவு நாள் அப்படிங்கிற கேள்வி நாம கேட்க வேண்டாமா? உண்மையில உண்மையிலேயே குற்றம் இல்லைன்னா தைரியமா போய் கேஸ ஃபேஸ் பண்ணி சீக்கிரம் முடிச்சுட்டு வர வேண்டியது தானே. யாருமே இதை பாருங்க, வெளிப்படையா வந்து ஆமாங்க நாங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம், ஏதோ எங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டுருச்சு, நாங்க பிரிஞ்சிட்டோம், ஆனா அந்த அம்மாவை வந்து நான் நடுத்தருவுல விட விடல, நான் ஏதோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றது ஒரு வகை. இன்னைக்கு முன்னுக்கு பின் முரணா பிரஸ் மீட்ல அவரே பேசுறாருங்க, கேக்குறாரு தெருக்கோடியில இருக்கிற எனக்கு எதுக்கு எங்க ரெண்டு கோடி அப்படின்னு கேக்குற அதே ஆளு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு பேசும்போது சொல்றாரு, ஆமா ஆமா ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்னு அந்த அம்மா வந்து எனக்கு குரல் செய்தி அனுப்புச்சு, நான் தான் தம்பிகள்கிட்ட பார்த்து மாசம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு விடுங்கப்பா அப்படின்னு நான் சொன்னேன், அதனால ஒரு மூணு நாலு மாசம் நீ ஏன் பிச்சை எடுத்து பொழப்பு நடத்துற?
இத நீயே பகிரங்கமா சொல்ற. காசு இல்லைன்னா சுந்தர்சிக்கு போன் பண்ணி ஒரு ஒரு லட்சம் போட்டு விடுங்கன்னு, அவனுக்கு போன் பண்ணி ஒரு ஒரு லட்சம் போட்டு விடுங்கன்னு. அப்போ கஷ்டத்துல இருக்கிற எல்லா பெண்களுக்கும் இப்படிதான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து நீ வந்து ஹெல்ப் பண்றியா? அப்ப அந்த அம்மா ரிலீஸ் பண்ண வீடியோஸ் எல்லாம் அவ்வளவு இருக்கே சோசியல் மீடியால, மாமா கெட்டவன் இல்லடி கேடு கெட்டவன் அப்படின்லாம் அந்த அம்மாவோட சேர்ந்து வீடியோ பண்ணிருக்கே. அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும் போதே தெரியுது நீங்க எந்த அளவுக்கு நெருக்கமா இருந்திருக்கீங்க, அந்யோன்யமா இருந்திருக்கிறீங்கன்னு தெரியுது. அப்ப இன்னைக்கு ஏதோ பாவம் ஹெல்ப் கேட்டுச்சு, அதனால ஹெல்ப் பண்ண, மத்தபடி எனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொன்னவன் சேலத்துல அப்படி பேசிட்டு இங்க வந்து இறங்குறதுக்குள்ள அதை திரும்ப மாத்தி பேசுறான். நான் என்ன ஃபோர்ஸ் பண்ணியா என் கூட வந்து படுக்க சொன்னேன், அவளா இப்படி வந்து படுத்தா அப்படின்னு பேசான். அப்போ ஒரே நாள்ல இவ்வளவு மாத்தி மாத்தி பேசக்கூடிய அயோக்கிய பையன் அந்த பொண்ணுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாத்தி மாத்தி பேசி விளையாடிப்பான்றதை யோசிச்சு பாருங்க. இவனால அந்த பொண்ணுக்கு இளமை போச்சு. நல்லா வாழ்ந்து நல்ல ஆர்டிஸ்டா வந்து நல்ல வருமானம் சம்பாதிச்சிருக்கலாம், நல்லா லைஃப்ல செட்டில் செட்டில் ஆயிருக்கலாம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இவனால போச்சு. வேற ஒரு நல்ல வாழ்க்கை கூட அமைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, அதுவும் இவனால நாசமா போச்சு. இருந்தும் இன்னைக்கு வரைக்கும் அந்த பொண்ணு வந்து இவனை நம்பி வந்து இவனை நம்பி தொடர்ந்து வந்து வழக்கு போட்டு போராடிட்டு இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல இவன் நமக்கு ஹெல்ப் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை தானே அந்த பொண்ணுக்கு. ஏதோ ஒரு விஷயத்துல எப்படியோ தப்போ ரைட்டோ she is attach to ஹிம்ங்க, அது நமக்கு தெரியுது. அவங்க பேசும்பொழுதே அவங்களோட வீடியோஸ்லயே நமக்கு தெரியுது. என்னதான் கோவப்பட்டு திட்டுனாலும் பத்து வருஷமா ஏன் இந்த கேஸ் இவ்வளவு இழுத்தடிச்சிருக்கு, நீ நடுவுல நடுவுல போய் காம்ப்ரமைஸ் பேசியிருக்க, நடுவுல நடுவுல போய் கன்வின்ஸ் பண்ணி இந்த மாசம் இவ்வளவு வச்சுக்கோ நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லி அந்த அம்மாவை நீ கன்வின்ஸ் பண்ணிருக்க. அப்ப ஏதோ ஒரு இடத்துல உன் மேல இன்னும் அன்பு இருக்கிறதுனாலையும் மரியாதை இருக்கிறதுனாலதான் அந்த அம்மா கன்வின்ஸ் ஆயிருக்கு. அப்ப அப்படிப்பட்ட நபரை நீ காப்பாத்த கூட வேண்டாங்க, பொது வெளியில இப்படி அசிங்கப்படுத்தாம இருக்கணும்ல. அப்ப உன்னை நம்பி வந்த பெண்களையே நீ இவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்றேன்னா உன் கட்சியில இருக்கக்கூடிய பெண்களை நீ எவ்வளவு மோசமா பேசுவ? உன்னை நம்பி எப்படி உன் கட்சியில பெண்கள் வந்து சேர முடியும்? அப்ப நீ எல்லாம் என்ன அரசியல் தலைவன்? இவெல்லாம் அரசியல்ல எல்லாம் இருக்கிறதுக்கு தகுதியற்ற ஒரு நபர்.
அரசியல் ரீதியாக பழி வாங்குறதுக்கு தான் இந்த மொத்த விவகாரமும் நடத்தப்படுது அப்படின்ற குற்றச்சாட்டை
எங்க அரசியல் ரீதியா பழிவாங்கிறதுக்கு இவர் என்ன அரசியல் அவ்வளோ பெரிய சக்தியாங்க இவரு? இல்ல அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா? என்ன பண்ணிட்டாரு பெருசா இவரு? அரசியல் ரீதியாக இவர் என்ன பெருசாக தமிழ்நாட்டுல என்ன பெரிய மாற்றத்தை இவர் கொண்டு வந்துட்டார் சொல்லுங்களேன்? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருக்கிறாரா? இல்ல இவர்னால இருக்கக்கூடிய இரு பெரு திராவிட கட்சிகளோட ஆட்சிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சா? ஒண்ணும் கிடையாதுங்க, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சும்மா வெத்து அரசியல். தினம் ஒரு பிரஸ் மீட் வச்சு வெத்து பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான் அந்த ஆளு. இவனை அழிக்கிறதுக்கு ஒரு அம்மாவை தேடி கண்டுபிடிச்சு ஒரு பாலியல் குற்றத்தை செட்டப் பண்ணி கூட்டிட்டு வராங்களா? அவ்வளவு டைம் லைனா நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த வழக்கு இன்னைக்கு போட்ட வழக்கு கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி பத்துல போட்ட வழக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல எல்லாம் seeman வாஸ் நோபடிங்க. அந்த காலத்துல இருந்து ஹிஸ்டரி நீங்க நீங்க டைம் லைன் vijayalakshmi சொல்ற டைம் லைனோ கட்சியில இவருக்கு அந்த காலகட்டத்துல நெருக்கமா இருந்து இன்னைக்கு வெளியில மாற்றவங்க சொல்ற ஸ்டோரிஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா டைம் லைன் கரெக்டா மேட்ச் ஆகுது, குரோனாலஜி கரெக்டா மேட்ச் ஆகுது. அப்ப எல்லாரும் சேர்ந்து சதி பண்றாங்களா? ஒண்ணு அதெல்லாம் உண்மையாக இருக்கணும், இல்ல எல்லாரும் சேர்ந்து சதி பண்றாங்களா இருக்கணும். எல்லாரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்துல ஆரம்பிச்சு சீமானுக்கு எதிராக தொடர்ந்து இவ்வளவு வருஷம் சதி பண்றாங்க அப்படிங்கிறது நம்பப்படியா இல்லல்ல.
அப்ப நீ செஞ்ச குற்றங்களுக்கு இன்னைக்கு நீ அனுபவிக்கிற. நீ செஞ்ச குற்றங்களுக்கு இவ்வளவு நாள் அதிமுக உன்னை காப்பாத்திட்டு இருந்தது, இன்னைக்கு நீ அனுபவிக்கிற. இன்னைக்கே ஒரு ஜட்ஜு, அவர் இளந்திரையன் உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம், இவர் ஒரு பெரிய அரசியல்வாதி அப்படின்னு எல்லாம் பார்க்காம ஒரு பாலியல் குற்றவாளியாக முதல்ல பார்த்ததுக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். இன்னைக்கு அவருடைய முயற்சினாலதான் இது அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கு. அந்த அம்மாவே சொல்லுது, அதிமுக காலகட்டத்திலே எவ்வளவு எவிடன்ஸ் நான் கொடுத்துட்டேன், பாதியை அழிச்சுட்டாங்க அப்படின்னு அந்த அம்மா பகிரங்கமா ரெண்டு நாள் முன்னால டீல் பேசியிருக்காங்க. இந்த பொறுக்கி நாய், சாரி ஃபார் my language, ஆனா இவனெல்லாம் அப்படிதான் கூப்பிடணும். ரெண்டு நாள் முன்னால கூட அந்த அம்மா கிட்ட போய் டீல் பேசியிருக்க நீ, உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கப்போ? இவன்லாம் அரசியல் எல்லாம் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லாத ஒரு ஜென்மம்.
மற்ற வழக்குகள்ல காட்டுற வேகத்தை மற்ற வழக்குகளை இப்படி வேகம் காட்டுறாங்களா? பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இருக்கு, இல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில இப்போ ரீசெண்டா ஒரு பொண்ணு கேஸ் கொடுத்திருந்தாங்க. இப்ப இதெல்லாம் வந்து அரசு வந்து ஒரு மாதிரி ரொம்ப சட்டிலா லைட்டா ஹேண்டில் பண்றாங்க. ஏன் வழக்கு அப்படின்றதுனால எல்லாரையும் பேச வைக்கிறாங்க, எல்லாரும் பேசுறாங்க. அண்ட் நான் வந்து இன்னைக்கு ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஒரு பொலிட்டிக்கல் லீடரா இருக்கிறதுனாலதான் இது இவ்வளவு இவ்வளவு பேர் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. seeman ஒரு இயக்குநராக இருந்தா நீங்க இதெல்லாம் பேசிருப்பீங்களான்ற கேள்வியை முன்வைக்கிறாரு. இதற்கு உங்களுடைய பதில்.
சி சி அதுக்கும் இதுக்கும் எனக்கு எதுவும் சம்பந்தம் இருக்கிற மாதிரியே தெரியல. அந்தந்த வழக்குல அந்தந்த விஷயங்கள் நடந்துகிட்டு தாங்க இருக்கு. சீமானுக்கு ஊடக வெளிச்சம், நீ தானே தினம் தினம் பிரஸ் மீட் வச்சு, நீ தானே பிரஸ்ஸ கூப்பிட்டு, நீ தானே தினம் தினம் நியூஸ்ல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரஸ் மீட் கொடுக்குற. திமுக இருக்கிறவங்க யாராவது தினம் தினம் பிரஸ் மீட் கொடுத்து உன்னை பத்தி பேசுறாங்களா? இல்ல வேற கட்சிகள்ல இருக்கிறவங்க தினம் தினம் பிரஸ்ஸ கூப்பிட்டு உன்னை பத்தி பேசிட்டு இருக்காங்களா? உன் பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறாருங்க முதல்வர். அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. அந்த இடத்துலதான் வச்சிருக்கிறாரு உன்னை. நீ எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்களுக்கு வேற வேலை இல்ல, இதை விட முக்கியமான எவ்வளவோ வேலைகள் இருக்கு. இவனை பழி வாங்குறது தான் அவங்களுக்கு வேலையா? அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கராய் நான் கேக்குறேன். இதெல்லாம் சும்மா. தான் ரொம்ப பெரிய ஆளு, தான் ரொம்ப இந்த குப்பரை விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டல, இவர் பெரிய மைனர் குஞ்சு இவரு. இன்னைக்கு அப்படிதாங்க பேசுறான் அவன். அந்த அந்த காமெடியில வரும் தெரியுமா, அவன் சொல்லுவான்ல, ஆமா இனிமேல இப்படிதான் பண்ணுவேன், எவ்வளவு ஃபைன் கட்டணும்னு சொல்லுங்க, கூட ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து கட்டுறேன்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரி தாங்க தெனாவட்டா பேசுறாங்க. Very very I'm sorry to say, very disgusting third rated fellow. தயவு செஞ்சு மக்கள், இந்த இது போன்ற காணொளிகளை பார்க்கக்கூடிய மக்கள், இவனோட பிரஸ் மீட்டை பார்க்கக்கூடிய மக்கள், உங்க வீட்டுல பெண்கள் இருந்தா தயவு செஞ்சு சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க. இது போன்ற அரசியல்வாதிகளை ஒட்டு மொத்தமா புறக்கணிச்சு ஓரம் தள்ளுங்க. இல்லைன்னா நம்ம பெரியார் மண்ணுன்னு சொல்றதுக்கு அர்த்தமே கிடையாது. ஒவ்வொரு வீட்லயும் ஒரு பெண் இருப்பாங்க. உண்மையிலேயே நீங்க பெண்களை மதிக்கிறதாக இருந்தா தயவு செஞ்சு சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க. உண்மையிலேயே பெண்கள் உங்களுக்கு சுயமரியாதை இருந்தா இந்த பொறுக்கியை எங்க பார்த்தாலும் கால்ல இருக்கிறத கழட்டி அடிங்க. அவன் இன்னைக்கு பேசின பேச்சு.
உங்களுடைய கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியை கலந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.